எனக்கு கொடுக்கும். அதாவது ஆண்டவங்கிட்ட கூட வாழறதுக்கு உண்டான பயணிக்க, உயிர் வாழ பயணிக்கிறதுக்கு பொருளாதாரத்தில் பல சிக்கல்கள் ஆயிடுச்சு. என்னையே என்னால் காப்பாற்றிக்க முடியல. நான் யாரையும் குறை சொல்லவும் விரும்பலை. அதனால் இந்த தகவல் எனக்கு நாளை ஏதேனும் எனக்கு நடைபெறுவதாக இருந்தால் ஆண்டவன் பொதுவில் என்னை உயிரோடு என்னை இருக்க காரணம் அவர்களும் மிகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தி தான். இந்த நேரத்தில் மக்களுக்கு எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நடிகர்கள் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடந்த 5 வருடமாக வேலைக்கு எதுவுமே போகலை, வேலைக்கே போகலை. அதில் முழுவதுமாக 90% ஆஸ்பத்திரிலேயே அட்மிட் ஆகி எப்படியோ இருந்த வாழ்க்கை வேறு மாறுபட்டு போச்சு. எக்கானமிக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப அடிபட்டு இன்றைக்கி ரொம்ப தரைமட்டத்துக்கு வந்திருக்கேன். அதனால் இப்போது என்னைய வந்து குறையாக வந்து என்னை வெளிப்படுத்தாமல் இப்படி ஆகிட்டார் அப்படி ஆகிட்டாருன்னு ஒரு அது கேவலத்தில் கொண்டு வந்து கொடுக்காம எனக்கு வந்து நல்ல மனிதர்கள் இருந்தால் என்னுடைய நண்பர்கள், முக்கியமாக நடிகர்களுக்கு, என்னுடன் பயணித்த நடிகர்களுக்கு முக்கியமாக இந்த தகவலை தயவு செஞ்சு சொல்லிடுங்க. எனக்கோசரம் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட எனக்கு சக்தி இல்லை, அந்த அளவுக்கு இருக்கேன். சிரஞ்சீவி சார் உதவி மூலிமா இத்தனை நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு இடம் கொடுத்து எனக்கு வேண்டிய அத்தனை மருந்து மாத்திரைகளை கொடுத்து மருத்துவ உதவி செஞ்ச அவருக்கு கோடானு கோடி புண்ணியத்தையும் எனக்காக ஏனைய எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரில, யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்களுக்கும் இந்த மாதிரி அக்கறையாக மற்ற நடிகர்கள் செஞ்சு கொடுத்ததை நான் பார்த்ததில்ல. என்ன ஒரே ஒரு கஷ்டம், உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் நான் உயிருடன் பயணிக்க வழிவகுக்கவில்லை. ஆனால் இதை நான் சொல்வதற்கும் எனக்கு தகுதியும் இல்லை. ஏனென்றால் யாருக்கும் நான் கொடுத்து வச்ச பணத்தை கேட்கல, அன்பை தான் கொடுத்துருக்கேன். அந்த அளவோட அன்பு ரெட்டிப்பாக எனக்கும் கிடைச்சிது.